ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். 5 ரூபாயை இந்த டப்பாவில் நீங்கள் மறைச்சி வச்சிங்க அப்படின்னா 8 நாட்களில் பணம் உங்களை தேடி வந்து சேருங்க. பொதுவாகவே அனைவருடைய வீட்டிலும் பண கஷ்டம் அப்படிங்கிறது இருந்து கொண்டு தாங்க இருக்கும். அதாவது நம்ம சம்பாதிக்கும் பணத்தை விட அதிகமான செலவுகள் வரும்போது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. இதுதான் பெரும்பாலான நபர்களுக்கு கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்துதுங்க. இது போன்ற சூழ்நிலைகளால் பணத்தினை கடனாக பெற்றாலும் கூட அதனை திருப்பி அளிப்பதற்கான சூழல் என்பது ஏற்படாமே போயிருங்க. பணம் சம்பாதிப்பதற்காக கஷ்டப்பட்டு உழைத்தாலும் மாத கடைசியில் பற்றாக்குறை என்ற நிலையிலே பெரும்பாலானவர்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அனைவரும் பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக வைக்க சூட்சமும் ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க கைவந்த கலையாக இருக்கும். பணம் மலை போல குவிந்து தீராத கடனை தீர்வதற்காக ஒரு பரிகாரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு சாதாரணமாக பயன்படுத்தும் கடுகு ஆன்மீக ரீதியாக பல பரிகாரங்களை செய்யும்போது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதுங்க. அதே போல் கடுகு வைத்து kanthirusti கழிப்பது போன்ற தாந்திரிக பரிகாரங்களையும் செய்யலாங்க. 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியதுங்க. அதனால் இந்த நாணயம் மற்றும் கடுகு வைத்து தாங்க நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் செய்வதற்கு வீட்டில் உள்ள கடுகை பயன்படுத்தாமல் கடையிலேருந்து தனியாக நீங்கள் வாங்கிட்டு வரணுங்க. நம்ம வீட்டில் நிறைய இருக்குது, அதே எடுத்துக்கலாம்ல நீங்கள் யோசிக்கக்கூடாதுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ தான் கடுகு இருந்தாலும் ஒரு 5 ரூபாவாச்சும் நீங்கள் கொடுத்து கடுகு வாங்கிட்டு வாங்க. பரிகாரம் செய்வதற்கு முதல்ல கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லையா பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நாம் எடுத்து வைத்துள்ள கண்ணாடி பாட்டிலில் ஒரு கைப்பிடி அளவு கடுகுனை நிரப்பி வச்சுக்கோங்க. அதில் 5 ரூபாய் நாணயத்தை யார் கண்ணிற்கும் படாதவாறு புதைத்து வச்சிருங்க. குறிப்பாக இந்த 5 ரூபாய் நாணயம் யார் கண்ணுக்குமே படக்கூடாதுங்க. அதில் நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் முக்கியமாகவும் இருக்கணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லையா வெள்ளிக்கிழமையில இந்த 2 நாளில் உங்களால் எது செய்ய முடியுமோ அந்த நாளில் செய்யலாங்க. செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணி முதல் 7 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நாம் செய்யணுங்க. காலை வேளையில் செய்ய நேரம் இல்லாதவங்க நைட்டு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நாம் 4 வாரங்கள் செய்யணுங்க. அதாவது 4 வாரத்திலும் உள்ள செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் இதனை செய்யணுங்க. 4 வாரங்கள் முடிந்த பிறகு இந்த நாணயத்தை எடுத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை இல்லாமல் மற்ற கிழமையில நீங்கள் தானம் செஞ்சிடணுங்க. இல்லை அப்படின்னா அன்னதானம் செஞ்சிருங்க. அப்படியும் இல்லையா கோவில் ஒன்றில் காணிக்கையாக செலுத்திருங்க. இந்த பரிகாரத்து மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலனை நீங்கள் அடையலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.